Welcome viewers. அது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2021. தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவதானப்பட்டி கிராமத்திலிருந்து ஒரு 16 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை மற்றும் அவங்களுடைய அப்பா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. எதற்காக போயிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த 16 வயது பெண் குழந்தை 10 மாசம் கர்ப்பிணி பெண்ணா இருக்காங்க, அதாவது பிரெக்னன்சியா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த இடுப்பு வலியால தான் அவங்களுடைய அப்பா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. போன இடத்துல அவங்க ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் மற்றும் நர்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஒரு பெண் குழந்தையுடைய திருமண வயது அப்படின்றது கட்டாயம் 21 வயது இருக்கணும். இப்போ அதையும் தளர்த்தி இப்போ என்ன பண்றாங்கன்னா, 18 வயது நிரம்பியிருந்தா கூட சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் உனக்கு வெறும் 16 வயசு தான் ஆகுது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி அந்த 16 வயது பெண் குழந்தைகிட்ட கேட்டிருக்கிறாங்க. இது கேட்டதுல அந்த பெண் குழந்தை எதுவோ அந்த டாக்டர் கிட்ட சொல்ல முற்படுது. அப்போ கரெக்டா அவங்களுடைய அப்பா அந்த இடத்துக்கு வராரு. நான் என் பெண் குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து அவர் ஏதோ அந்த பெண் கிட்ட பேசிட்டு வெளியே போறாரு. போயிட்ட பிறகு அந்த பெண் குழந்தைகிட்ட திரும்ப டாக்டர், ஸோ அவங்க சொல்றாங்க இல்லையா, ஸோ எப்படி இது வந்து சாத்தியம் 16 வயசுல அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது அவங்க வந்து அழறாங்க. ஸோ அழுதுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆண் குழந்தைக்கு அப்பா வந்து என்னுடைய உறவுக்கார பையன்தான், அவன் தான் என்னை இது மாதிரி பண்ணிட்டான், என்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னா இப்போ என்னை திருமணம் செஞ்சுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஸோ ஒரே பிடிவாதமா இருக்கான் அப்படின்னு அந்த டாக்டர் கிட்ட சொல்ல, இதை கேட்ட டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அனைத்து மகளிர் காவல் நிலையம், அதாவது தேனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அந்த உறவுக்கார பையனை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த பையன், எனக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையவே கிடையாது, ஸோ அந்த ஆண் குழந்தை என்னுடைய பையனே கிடையாது, நான் அவனுக்கு அப்பாவும் கிடையாது அப்படின்னு சொல்லி இதை ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் பண்றான். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இவன் சொல்ற மாதிரி உண்மையாலேயே அவன் அந்த குழந்தைக்கு அப்பா இல்லையா, இந்த 16 வயது பெண் குழந்தைக்கு குழந்தை பிறந்தது எப்படி, அதற்கு யார் அப்பா, ஸோ இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிராப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவதானப்பட்டி கிராமத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுமே அவங்களுடைய மனைவி இறந்து போயிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அவர் தான் அவங்களுடைய குழந்தைய, அதாவது அந்த 16 வயது நிரம்பிய பெண் குழந்தைன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த பெண் குழந்தைய அவர் தான் வளர்த்துட்டு வராரு. தொடக்கத்துல பள்ளிக்கு போன அந்த பெண் குழந்தை எனக்கு படிப்பு சரியா வரல, அதோடு மட்டும் இல்லாம ஸோ இவர் சம்பாதனை வந்து ரொம்ப கம்மி, அதோடு இல்லாம இவருக்கு குடிபோதை ரொம்ப வந்து போதைக்கு அடிமையான ஒரு நபர் அப்படின்றதுனால ஸோ தன்னுடைய அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ப்ராப்பரா அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகவே காணும், ஸ்கூல் போகவே இல்லை. ஸோ இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது.
அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ நான் முன்னாடி சொன்ன இந்த சம்பவம் நடக்குது. இந்த நடந்ததுல அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய உறவுக்கார பையன் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த உறவுக்கார பையனையும் அனைத்து மகளிர் தேனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் போயிட்டு அவங்கள கைது பண்ணி கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்ன டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க, நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தயார் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட போலீஸுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. ஒரு தப்பு செஞ்ச நபர் எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்? அப்போ ஒருவேளை இவன் நிரபராதியோ, நாம தான் தெரியாம இவனை கைது பண்ணி கொண்டு வந்துட்டுமோ என்ன அப்படின்னு சொல்லி போலீஸு ஆச்சரியப்படுறாங்க. ஸோ அதே மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா இந்த உறவுக்கார பையனுக்கும் அந்த பிறந்திருக்கக்கூடிய ஆண் குழந்தைக்கும் சுத்தமா டிஎன்ஏ டெஸ்ட் மிஸ்மேட்ச், அதாவது மேட்சே ஆகலை. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பையனை தயவு செய்து நீங்க போயிடுங்க, தெரியாதவங்களை நான் கைது பண்ணிட்டோம். அதோடு மட்டும் இல்லாம அந்த பையனை வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் தான் அவங்க கைது பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே உங்க மேல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே ரத்து அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி விட்டுறாங்க. அவன் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, எனக்கு 15 வயதுல ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, என்னுடைய தங்கச்சிக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா நான் எப்படி அதை தாங்கிக்குவேன், ஆகையினால இது மாதிரி எல்லாம் சில்லறத்தனமான வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வாக்குவாதம் பற்றி தான் அவன் வெளிவந்திருக்கிறான். ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ போலீஸுடைய பார்வை எல்லாமே யார் பக்கம் போகுது அப்படின்னா, அந்த 16 வயது பெண் குழந்தைன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அவங்களுடைய அப்பா மேலதான் போகுது. இப்போ அவங்களுடைய அப்பாவை போலீஸ் ப்ராப்பரா கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸ் ஒவ்வொரு கேள்வியும் கேட்கறாங்க. அப்போ போலீஸ் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உன்னுடைய மகள் பிரெக்னன்சியா இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு தொடக்கத்துல எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்ல, சரியா சொல்லுங்க, எங்களுக்கு என்னவோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்க கிட்ட கேட்க, அப்போ எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவரு போலீஸ் கிட்ட நிறைய வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. உன்னுடைய மகளுக்கு 3 மாதம் இருக்கும்போது ஸோ 6 மாதம் இது மாதிரி ஒவ்வொரு மாசமும் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுடைய மகளுடைய வயிறு வந்து கட்டாயம் வந்து ஸோ பெருசா இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாம எப்படி இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அவர் முழிக்க ஆரம்பிக்கிறாரு. அதோடு இல்லாம போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்றாரு. இதெல்லாம் வச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ முதல்ல இவருடைய டிஎன்ஏ டெஸ்ட்டும் அந்த பிறந்திருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தையினுடைய டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து செக் பண்ணி பாருங்க, ஸோ ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணதில் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. அந்த சம்பவத்தை கேட்டதுமே அங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருது. அந்த டாக்டர் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுறாங்க, இவெல்லாம் ஒரு அப்பனா அப்படின்ற அளவுக்கு போறாங்க. ஸோ இப்போ ப்ராப்பரா அந்த பெண் குழந்தைகிட்ட போயிட்டு கேட்கறாங்க. அந்த பெண் குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய அம்மா எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. சின்ன வயசுல என்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. என்னுடைய அப்பா தான் என்னுடைய பாதுகாப்பில் தான் நான் வளர்ந்துட்டு வந்தேன். ஸோ அவர் வந்து குடி போதையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ குடிச்சிட்டாருன்னா அவர் என்ன பண்றாருன்னே சுத்தமாக தெரியவே தெரியாது. அது மாதிரி இருக்க என்ன பல நாள் பல முறை அவர் சீரழிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் இந்த சாமியாரை கொண்டு போயிட்டு தேனி மாவட்ட கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்தி ஸோ கிடைத்திருக்கக்கூடிய எவிடன்ஸ், அந்த பெண்ணுடைய வாக்குமூலம், இந்த DNA test, so இது எல்லாமே வச்சு அங்கே வாதாடுறாங்க. வாதாடினதுல ஸோ இவர் தான் அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கை சீரழிய காரணம். அதோடு இல்லாம தன்னுடைய மகளையே இவர் பல முறை ஸோ தவறா பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இப்போ அவரு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஆயுள் தண்டனை கூட சொல்ல முடியாது, 2 ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இப்போ அந்த 16 வயது பெண் குழந்தைன்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ அவங்களும் அவங்களுக்கு பிறந்த ஆண் குழந்தை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க ஒரு நல்ல காப்பகத்துல வளர்ந்துட்டு வராங்க. சரிங்களா? அவங்க ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா, இல்லாதவங்களுக்கு உலகமே அப்பா அம்மா. ஸோ அது மாதிரி தான். ஸோ அவங்க ரொம்ப நல்லா சேஃபாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. அதுவும் வந்து காவலருடைய கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு நல காப்பகத்தில் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. சரி நண்பர்களே, ஸோ அதாவது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் குழந்தைக்கு முதல் எதிரி அப்படின்றது அவங்களுடைய அழகு. சரிங்களா? ஸோ இரண்டாவது எதிரி அப்படின்றது பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருமே முதல்ல நம்பவே கூடாது. சரிங்களா? அது அப்பாவா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், முகம் தெரியாத நபர்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதுக்காக எல்லாருக்கிட்டையும் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய மேஜர், அதாவது ஒரு 18 வயதுக்கு மேல ஆகுது அப்படின்னா அப்போ வந்து நீங்க மேஜர் ஆயிடுறீங்க. சரிங்களா? உங்களுக்கு அப்போ வந்து சட்டமோ கோர்ட்டோ எதுவுமே உங்ககிட்ட எந்த கேள்வியுமே கேட்காது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து மேஜர், நீங்க யார் வேண்டியாலும் சூஸ் பண்ணிக்கலாம், யார் கூட வேண்டியாலும் பேசலாம், கொள்ளலாம். அதற்காக தவறாலாம் ஈடுபடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நீங்க தவறால ஈடுபட்டீங்க அப்படின்னா ஸோ ஒரு அதாவது ஒரு லவ்வர்ஸ் ப்ராப்பராக லவ் பண்ணி கரெக்டாக கல்யாணம் பண்ணி கைவிடாமல் இருந்தாங்கன்னா நல்லது. ஒரு வேளை ஸோ அதில் கல்யாணமே ஆகாமல் ஏதாவது தவறு செஞ்சுட்டா அதில் பாதிக்கக்கூடிய நபர் பெண் குழந்தை அப்படின்றதான் நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ உங்களுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பெருமை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.